அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஈவினிங் to night routine உடைய வீடியோவை தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். எப்போவுமே நம்ம சமைச்சிக்கிட்டே இருக்கோம், காத்தால மதியானம் ராத்திரின்னு செஞ்சுக்கிட்டே இருக்கோம், நம்மளுக்கு ஒரு ஃப்ரீனஸ்ஸே இல்லையா அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்கறனால ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நைட்டு டின்னருக்கு சமைக்கிறதுக்கு என்ன சமைக்கிறோம் அப்படின்றத ஒரு சின்னதாக வந்து ஒரு முன்னேற்பாடு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நைட் வந்து நம்ம என்ன சமைக்கிறோம் அப்படின்றத நம்மளுக்கு வந்து ஒரு ஈஸியாயிரும். நான் வந்துட்டு நைட்டுக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வந்து கறி இருந்தது, அதனால் கறியில் வந்து குருமா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் குருமா செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கோதுமை ரொட்டி தான் செய்யலான்னு இருந்தேன். குழந்தைங்க வந்து இன்றைக்கி மைதா ரொட்டி தான் வேணும்னு கேட்டனால சரின்னு சொல்லிட்டு மைதா ரொட்டி செஞ்சுருந்தேன். நம்ம கடையில் ஆர்டர் பண்ணாலுமே இந்த குழந்தைங்க வந்து மைதா ரொட்டி தான் வந்து விரும்புகிறாங்க. மைதா வந்து அன்ஹெல்த்தி தான் இருந்தாலுமே கடையில் வந்து வாங்கி தரதை விட வீட்டில் வந்து செஞ்சு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் சரி போ அவங்க கேட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மைதா ரொட்டி தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து மைதா மாவில் வந்துட்டு உப்பையும் சர்க்கரையும் சேர்த்திட்டு எண்ணெய் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து மாவை வந்து கைவிடாமல் பிசையணும். கடைசியாக வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக எண்ணெய் போட்டுட்டு நல்லா வந்து மாவை வந்து தேய்ச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா சாஃப்ட் ஆயிரும். நான் வந்துட்டு மாவை இந்த மாதிரி பிசைஞ்ச கையோடையே உருண்டை எடுத்துருவேன். ஏன்னா நம்ம மாவை பிசைஞ்சு வச்சுட்டு மறுபடியும் வந்து மாவை உருண்டை எடுக்கும்போது அது ஒரு டைம் நம்மளுக்கு நேரமாகும். அப்போ நம்ம அதை செய்யும்போது நம்மளுக்கு வந்து டென்ஷனாக இருக்கும். சும்மா மாவுலேயே வந்துட்டு கை வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். கையோட இந்த மாதிரி உருண்டை எடுத்துட்டு நம்ம எண்ணெய் தடவி வச்சுட்டோம் அப்படின்னா மாவும் வந்து இன்னும் நல்லா ஊறி ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். கையோட இந்த வேலையை நம்ம முடிச்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கும் வந்து நம்ம வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். கையோட வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்குவேன். தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுக்குவேன். இந்த எண்ணெயெல்லாம் வேஸ்ட்டாக போகாது. இது வந்து நான் கடைசியாக எப்படி யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதையும் உங்களுக்கு கடைசியாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ரெண்டு குழு குலுக்கி விட்டு ஒரு தட்டு போட்டு நான் மூடி வச்சுட்டேன். ஏன்னா நம்ம எண்ணெய் போடாமல் இருந்தோம் அப்படின்னா ஒரு உருண்டை இன்னொரு உருண்டையோட சேர்ந்து வந்து ஒட்டிக்கும். மறுபடியும் நம்ம உருண்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து சிக்கன் குருமா அப்படின்றதுனால நைட்டு டின்னர்னால ஒரு வெங்காயம் போதும். அது வந்து பெரிய வெங்காயமாக இருக்கிறனால நான் ஒரு வெங்காயத்தை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மூணு தக்காளியை எடுத்துட்டேன். அதில் தண்ணியில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வந்து நான் அறுத்து போடலை, மிக்சி ஜாரில் அரைச்சி தான் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத வந்து நம்ம சாயங்காலமே நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நைட்டு வந்து சமைக்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாயிரும். அதே மாதிரி சமைக்கிற டைம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நைட் டின்னரும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிரும். இப்போல்லாம் வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிற டைம் வந்து மார்னிங் டைம் ரொம்ப வந்து சீக்கிரமாக இருக்குது. அதனால் தூங்குற டைம் வந்து சீக்கிரமாக தூங்குறனால நம்மளோட டின்னரும் பார்த்திங்கன்னா டைம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து சமைக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப லேட்டாக சமைச்சிட்டு அதுக்கப்புறம் டென்ஷன் இல் டென்ஷனோடு சமைக்கிறதுக்கு பதில் கொஞ்சம் நம்மளுக்கு என்ன சமைக்கிறோம் அப்படின்றத நம்ம முன்னாடியே நம்ம தீர்மானம் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம சமைச்சு வச்சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களும் வந்து சீக்கிரமாக சாப்பிட்டு தூங்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன டிப் தான் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து குருமாவுக்கு எண்ணெய் போட்டுட்டு வெங்காயத்தை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கிட்டேன். தக்காளியை வந்து அரைச்சும் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் சேர்த்திட்டு கையோட கறியை வாஷ் பண்ணி சேர்த்தி வச்ச கறியை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கறியை போட்டதுக்கப்புறம் உப்பு போட்டுட்டீங்க அப்படின்னா கறியில் வந்துட்டு நல்லா உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி வந்துடும். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதை வந்து நம்ம வடை சட்டிலையும் வச்சு சிக்கனை செய்யலாம். ஆனால் குக்கரில் நம்ம செய்யும்போது நம்ம வேலைகள் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம வந்து கிச்சனில் இருந்து சீக்கிரமாக வெளியே போக தான் பார்ப்போம். அதுவும் நைட் நேரத்தில் நின்று சமைக்கும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் இரிட்டேட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி குக்கரில் வந்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா குக்கரில் வந்துட்டு சிக்கன் வந்துட்டு குழையுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ரெண்டு விசிலு தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால் சிக்கன் வந்து குழையாது, நல்லா வந்து சாஃப்டாகவும் வெந்திருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு குருமானால நான் வந்துட்டு தேங்காய் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு நாலஞ்சு முந்திரி சேர்த்துட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டை அதில் சேர்த்திட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கிட்டான். இப்போ அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே துறவியாக வச்சு வேக விடுங்க. அப்போ தான் பச்சை வாசம் போகும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விசில் விட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு விசில் விட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை முடிஞ்சிடும். இப்போ விசில் விடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் உக்காந்துடக்கூடாது. கையோடு வந்துட்டு மாவு வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். பதறி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வேலையும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் வந்துட்டு ரெண்டு விதமாக பதறி எடுத்தேன். இந்த ரெண்டு பதர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லா வந்துட்டு அடுக்கு லேயராக வரும். இந்த மாதிரி வந்து நான் ஸ்ப்ரே ஃபஸ்ட்டு அடித்து யூஸ் பண்ணி பார்த்தேன். ஸ்ப்ரே வந்து நம்ம சமைக்கும்போது யூஸ் பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்க மாட்டிருக்குது. இதில் நான் வந்துட்டு மாவில் வந்து ஸ்ப்ரே அடித்தா அது என் மூஞ்சில் தான் தெளிச்சிச்சு. இந்த மாதிரி ரவுண்டு பதரில் நம்ம செய்யலாம். எங்கள் வீட்டுக்காருக்கு இந்த மாதிரி பதர்னா வந்து பிடிக்கும். சரி, அவருக்கொசரம் வந்து ஒரு நாலஞ்சு ரொட்டி அந்த மாதிரி வந்து தேய்ச்சிருந்தேன். இந்த மாதிரி பதறி எடுக்கும்போது ரொட்டி வந்து நம்ம கடையில் வாங்குற மாதிரி நல்லா வந்து அடுக்கு பதராக வரும். ஈஸியாகவும் நம்ம வேலை முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலையை வந்து நம்ம வந்துட்டு சலிப்பு தட்டி நம்ம செய்வோம். எப்படா கிச்சனில் விட்டு வேலை விட்டு வெளியே வரோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதர் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. நாலா பக்கமும் மடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வேலையும் முடிஞ்சிடும். அதே மாதிரி இந்த பதரில் வந்து நீங்கள் ரொட்டி சுட்டு பாருங்கள், நல்லா வந்து ரொட்டி வந்து உப்பலாக வரும். ரொட்டியில் பார்த்தீங்கன்னா அடுக்கு லேயர் மாதிரி நல்லா வந்துட்டு உங்களுக்கு லேயர் பிரிஞ்சு வரும். ரொட்டியும் வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும்.
அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து மாவை வந்து உருண்டை பிடிக்கும்போது எண்ணெய் ஊற்றி வச்சேன்ல, அந்த எண்ணெயை வந்து இந்த மாதிரி பதறி எடுக்கும்போது நான் யூஸ் பண்ணிக்குவேன். அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட்டு பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாது. கடைசியாக வந்து பதருக்கு மேலே இந்த மாதிரி லைட்டாக வந்து எண்ணெய் தொட்டு வச்சுக்கணும். எண்ணெய் தொட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்துட்டு மாவு வந்து பதரும் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இப்போ வந்து நான் ரொட்டி பேல்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கடையில் வந்துட்டு நம்ம எப்படி வந்து ரொட்டி வந்து நம்ம பதரோட அடித்து வாங்குவோமோ அதே மாதிரி தான். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம சுட்ட நம்ம பேலிச்ச லேயரை தான் எடுத்து ஃபஸ்ட்டு பேலிக்கணும். கடைசியாக நம்ம பேலிச்ச லேயரை எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி நான் ரெண்டு விதமாக செஞ்ச லேயரையும் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அதையும் நான் சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வந்து அடுக்கு பதரோடு வந்து உங்களுக்கு ரொட்டி வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. கையோடு பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்தில் விசிலும் வந்து எடுத்து விட்டுட்டேன். ரெண்டு விசிலு தான் விட்டேன் கறியில். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கறி குழையவே இல்லை. நல்லா வந்துட்டு நம்ம எப்படி சாப்பிட்ற அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சுட்டேன். தோசைக்கல் சூடானதுக்கப்புறம் ரொட்டியை போட்டிருக்கேன். ஆல்ரெடி என்னுடைய வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொட்டி போட்டோன்னே எண்ணெய் போட்டுறாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா ரொட்டி வந்து ஹார்டாக ஜவ்வாயிரும். ஃபஸ்ட்டு வந்து ரொட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு முக்கால் வேக்காடு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் எண்ணெய் போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா வந்து பதர் வரும். இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பா, நீங்கள் வீடியோவில் காமிக்கும் போதே பார்த்துருப்பீங்க, நல்லா வந்து லேயர் லேயராக வந்து பிரிஞ்சு வரும். இதே மாதிரி இந்த அடுக்கு சப்பாத்திலையும் பாருங்கள், நம்ம சுடும்போதே பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து வேலையும் சீக்கிரமாக ஆயிரும். அதே மாதிரி ரொட்டியும் வந்து நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சும் வரும். நம்ம ரெண்டு விதமாக உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. கையோடு அடித்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம குழந்தைங்களும் வந்து விருப்பப்பட்டு அழகாக சாப்பிடுவாங்க. ரொட்டி எல்லாம் கையோடு சுட்டோன்னே எடுத்து ஹாட் பாக்ஸில் வைக்க வேணாம். இது சுடுற டைமும் நம்ம வீட்டில் வந்துட்டு எல்லாம் சாப்பிட்ற டைமும் கரெக்டாக இருக்கும். அதனால் நான் வந்து பிளேட்லேயே வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரொட்டியை வந்துட்டு பரிமாற வேண்டியதான். ரொட்டி நான் ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே வந்து கறி குழம்பையும் சேர்த்திக்கிட்டேன். குருமா வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் சாப்பிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டோன்னே நான் கிச்சனுக்குள்ளே வர மாட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேடா வந்து மிச்சமாயிருச்சு. இது கையோட ஒரு சின்ன டப்பாவில் எடுத்துட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். அடுத்த நாள் வந்துட்டு காத்தால எந்திரிச்சு நம்ம வந்து அரிசியோட குவான்டிட்டியை கம்மி பண்ணிவிட்டு இந்த ரொட்டியோட ரொட்டியோட சுட்டு வச்சுட்டோம் அப்படின்னா காத்தால வந்து இது மேனேஜ் ஆயிரும். மீதி இருந்த சால்னாவை வந்து இந்த மாதிரி சின்ன வடை சட்டியில் நான் போட்டு வச்சுட்டேன். ஒரு குட்டி பாத்திரத்தில் போட்டு கூட நம்ம வச்சிடலாம். ஆனால் வந்துட்டு இந்த வடை சட்டியில் போட்டு மறுபடியும் சூடு பண்ணணும். அது ஒரு பாத்திரம் வந்து சிங்கில் விடும். அதனால் கூட கையோட சின்ன வடை சட்டியில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காத்தால எந்திரிச்சு அப்படியே சூடு பண்ணிக்கலாம். அதே மாதிரி தாங்க சால்னா வந்து நம்ம வெளியவே வச்சுக்கலாம். நைட் செஞ்ச சால்னானால ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. காத்தால எந்திரிச்சோடனே சூடு பண்ணிக்கலாம். நம்ம வந்து ரொட்டி சால்னாலாம் செஞ்சுருக்கும் போது நிறைய இடத்துல எண்ணெய்லாம் தெளித்து அசிங்கமாக வந்து எண்ணெய் பிசுங்கள்லாம் இருக்கும். கையோடு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அடுப்பை வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காத்தால எந்திரிச்சு வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரீனஸோடு நம்மளுக்கு வேலை சமைக்கிறதுக்கும் ஒரு பாசிட்டிவான மைண்டாக இருக்கும். கையோடு வந்து கவுண்டர் டாப்பையும் அங்கே இருக்கிற பொருளையும் எடுத்து எல்லாம் வெஷல் வாஷுக்கு போட்டுட்டு நல்லா வந்துட்டு ஸ்க்ரப்பில் போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டு கையோடு தொடச்சி எடுத்துட்டோம் ப அப்படின்னா இந்த மாதிரி கிச்சனை நம்ம காத்தால உள்ளே வந்து பார்க்கும்போது நீட்டாக இருந்தால் நம்மளுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கையோட நைட்டு சாப்பிட்ட பாத்திரத்தையும் கையோட கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா காத்தால எந்திரிச்சிட்டு நம்மளுக்கு வந்து அடுத்த நாள் டியூட்டி நம்ம செய்யும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரீனஸாக டென்ஷன் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி இதை நம்ம செஞ்சுட்டு நம்ம வந்துட்டு வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னா காத்தால வந்து நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்கும். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸாக இருக்கட்டும் சரி, அவங்களுடைய தண்ணி பாட்டிலு எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம தனியாக ஒரு டப்பாவில் போட்டு நம்ம இப்போ வச்சுட்டோம் அப்படின்னா காத்தால எந்திரிச்சிட்டு அது வந்து தண்ணி இழுத்துட்டு எல்லாம் காஞ்சி இருக்கும். குழந்தைங்களுக்கும் லஞ்ச் பாக்ஸும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். எல்லாத்தையும் சிங்கில் போட்டுட்டு நம்ம அப்படியே போய் படுத்துட்டோம் அப்படின்னா காத்தால எந்திரிச்சு நம்ம சமைக்கிற வேலையும் பார்க்க முடியாது, குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸும் இது பண்ண முடியாது. அதனால் கையோட வந்து லஞ்ச் பாக்ஸையும் கழுவிட்டு மீதி இருந்த பாத்திரத்தையும் கழுவிட்டு கையோட சிங்கையும் கழுவிட்டோம் அப்படின்னா சிங்க்கும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், பேட் ஸ்மெல் எதுவும் வராது. அதனால் கையோட வந்து சிங்கையும் நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இது வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும்னு தான் இந்த வீடியோவை எடுத்திருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சின்னதாக ஒரு டிப்ஸு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் குழந்தைங்களுடைய டிஃபன் பாக்ஸு, அவங்களுடைய பாட்டிலோட மூடி, அப்புறம் ஸ்பூனு, இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரேயில் தான் நான் வச்சுக்குவேன். காத்தால எந்திரிச்சு நம்ம வந்து தொலைவிட்டு இருக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரேயில் வச்சுக்கிட்டோம், அடுப்பு பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காத்தால எந்திரிச்சோடனே சாப்பாடு சமைச்சிட்டு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். கையோட அடுத்த நாள் சமைக்கக்கூடிய அரிசியையும் நம்ம எடுத்துகிட்டு பக்கத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காத்தால எந்திரிச்சோடனே அரிசியை ஊற போட்டுட்டு நம்மளுடைய அன்றாட வேலைகளை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். மீதி கழுவி இருந்த பாத்திரத்தை கையோடு அடுக்கக்கூடாது. இந்த மாதிரி ட்ரேயில் வச்சுட்டு பாத்திரம்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எடுத்து அடுக்கும்போது பாத்திரத்தில் வந்து ஸ்மெல் வராது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிச்சன் வந்து நீட்டாக இருக்கிறதுக்கு யாருக்கு தாங்க ஆசை இருக்காது. கொஞ்ச நேரம் நம்ம வந்து நேரத்தை வந்து செலவு பண்ணோம் அப்படின்னா கிச்சன் வந்து அழகாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.